ஒரு சமயம் அப்பைய தீட்சிதர்னு ஒரு சிவனடியார், அந்த சான்றோர் நடராஜாவுடைய அபிஷேகத்தை பார்க்குறாங்க. இதை மாதிரி மார்கழி மாதத்தில் அதிகாலை நேரத்தில் பனி கொட்டும் வேலையில் இங்கே நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா தாரா மாத்திர அபிஷேகம், தந்த மாத்திர அபிஷேகம்னு ரெண்டு விதம் உண்டு. அபிஷேகம் பண்ற விதம்னு நாம பூஜா மூர்த்திக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணோம்னா கையை அணைத்து வச்சு அதிலிருந்து தாரைகளாக நீர் துளிகளாக விழும்படியாக அபிஷேகம் செய்ய வேண்டும். ஆனால் இன்னொரு விதம் அருவி போல கொட்டும்படி அபிஷேகம் செய்ய வேண்டும். ரெண்டு விதமான அபிஷேகம் செய்யும் முறை உண்டு. அதில் இங்கே தந்த மாத்திர அபிஷேகம், கொஞ்சமா தீர்த்தமா அபிஷேகம் பண்ண மாட்டாங்க, சின்னதாக அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. குடத்தாலோ அதற்கான உள்ள பாண்டங்களாலோ எடுத்து அருவி எப்படி சொரிகிறதோ அதுபோல் இறைவனுக்கு அபிஷேகம் நடத்தப்படும். அது சுமார் 3 மணிக்கு ஆரம்பிச்சா அதிகாலை 6 மணி 5:30 மணி அளவுக்குள்ள சந்தனாபிஷேகமும் அதற்கப்புறம் அபிஷேக சொர்ணாபிஷேகங்கள்லாம் நடக்கும். அப்போ அந்த நல்ல மூடு பனி அடைச்ச பனி இருக்கக்கூடிய சமயம் அது மார்கழி மாதம். இப்படி இருக்கிற சமயத்தில் இங்கே பாலுனாலுன்னா ஒரு 2000-3000 லிட்டர் பால், தேன்னு சொன்னால் ஒரு 500-600 கிலோ தேனு, சந்தனம்னு சொன்னால் 2 அண்டால பல நூறு கிலோவில் சந்தனம், இப்படின்னு இவ்வளோ திரவியங்களால் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதை அபிஷேகம் பார்த்துட்டு இருக்கிற அந்த அப்பைய தீட்சிதர் ஒரு ஸ்தோத்திரம் செய்கிறார். மௌலவூ கங்கா சசாங்கௌ கரச்சரணதலே சீதலாங்கா புஜங்கா வாமே பாகே தயார்த்ரா ஹிமகிரிதனஜா சந்தனம் சர்வகாத்ரே இத்தம் சீதம் பிரபூதம் கனகசபாநாதம் ஒடும் குசக்தி சித்தே நிர்வேதப்தே யதி பவதி ரதே நித்யவாசோ மதீயே இப்படின்னு ஒரு ஸ்தோத்திரம் பண்றார். இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, ஹே பரமேஸ்வரா, நீ வாசம் செய்யறதோ கைலாசம் பனிமலை, உன்னுடைய உடம்புல பாதி இடம் பிடிச்சிருக்கிறதோ உமையவள், அவள் மலையரசி. அப்ப அவளும் குளிர்ச்சியான தேகம் கொண்டவளாயிற்று. அது மட்டுமல்லாம உடம்புல ஃபுல்லா திருநீர் பூசின்னு இருக்க, உடம்புல ஃபுல்லா நல்ல பாம்பை ஓட விட்டுன்னு இருக்க, நல்ல பாம்பு ரொம்ப குளிர்ச்சியானதான்.
இது போராதுன்னு சொல்லி பகீரதன் கேட்டான்னு கங்கைய கொண்டு வந்து தலையில சூடின்னு இருக்க தூர்ஜடியாக ஜடைய வச்சுண்டு தலையில ஃபுல்லா கங்கை ஃப்ரீஸ் ஆகி அப்படியே சில்லுன்னு எப்பொழுதும் குளிர்ச்சியை கொடுத்துன்னு இருக்கா. இது போராதுன்னு சந்திரனை வேற தரிச்சுன்னு இருக்க. இவ்வளவும் குளிர்ச்சியானதை குறிக்கக்கூடிய விஷயம். நீ எவ்வளவு உஷ்ணமா இருந்தாலும் இது குளிர்ச்சி ஆக்கிடும். அப்படி இருக்கிற போதிலும் அது போதாதுன்னு சொல்லி சிதம்பரத்துல நடராஜமூர்த்தியையே நடராஜமூர்த்தி நடராஜமூர்த்தின்னு அனவரத்தமும் ஸ்மரிச்சுன்னு இருக்கக்கூடிய தீட்சிதர்லாம் உன்னை தவிர வேற யாரும்னு கிடையாதுன்னு உன்னை பிடிச்சிண்டு இந்த பூலோகத்துல மார்கழி மாதத்துல கொற்ற பணியில அதிகாலை வேலையில குடங்குடமா பாலையும் தயிரையும் தேனையும் பண்ணினா போராதுன்னு சந்தனத்தால பண்றாளே. சந்தனம் எவ்வளவு குளிர்ச்சி, அந்த குளிர்ச்சியில இவ்வளவு குளிர்ச்சி சேர்ந்திருக்க உன்னுடைய உடம்பு ஃப்ரீஸ் ஆயிடுமே, மரத்து போயிடுமே, இதையெல்லாம் எப்படி உன்னுடைய தேகம் தாங்கிறது அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்கிறேன். அப்போ உனக்கு அதெல்லாம் அந்த குளிர்ச்சியெல்லாம் ஒண்ணுமே செய்யலையே, உனக்கு ஹிதமா இருக்கே, சரியா இருக்கே, அது எதனாலன்னு கேட்டா தீட்சித பெருமக்கள்லாம் உன்னை சித்தே நிர்வேதப்தே நடராஜா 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 நடராஜா, அது போராதுன்னு பக்தர்கள்லாம் சேர்ந்து நடராஜா நடராஜா நடராஜான்னு உன்னை ஹிருதயத்துல வச்சுண்டு கொண்டாடுறாளே. அது கொண்டாடும் போது அந்த ஹிருதயம் என்ன ஆகிறதுன்னா, எந்த தபஸ் பண்ணாலும் அந்த தபஸ் எப்படின்னு கேட்டா தபஸுடைய வேகமே வந்து அனலையும் நெருப்பையும் கக்கக்கூடியதும் ரொம்ப உஷ்ணத்தை கொடுக்கக்கூடியதும்னா தபஸ்ன்னு பேர். அப்படி அப்படி எல்லாரும் தபஸ் பண்றதுனாலையும் ஜபிக்கிறதுனாலையும் எல்லாருடைய ஹார்ட்டும் தக தக தகன்னு உஷ்ணமா தகிச்சுன்னு இருக்கு. அந்த இடத்துல நீ தாண்டவம் ஆடுறது உண்மையா இருக்கிறதுனால தான் இவ்வளவு ஃப்ரீஸா ஆகக்கூடிய குளிர்ச்சியான பதார்த்தங்களும் பொருள்களும் கூட உன்னை ஒன்றும் குளிர வைக்கல. அந்த குளிர்ச்சியில ஃப்ரீஸ் ஆகாம உன்னை வந்து இந்த தகிச்சுன்னு இருக்கிற ஹிருதயத்து உள்ள நீ இருக்கிறதுனால உனக்கு அந்த மேலும் ஹிதமா இருக்கு. அதைத்தான் நான் உன்னை எப்படி யோசிக்கிறேன்னு அப்பைய தீட்சிதர் ஒரு ஸ்தோத்திரம் பண்ணிருக்கார்.